Hi, welcome to Devika Elangovan channel. இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஆக்சுவலாக ஃப்ரைடே அன்னைக்கு எடுத்த வீடியோ தான். அன்னைக்கு ஏர்லி மார்னிங், அதாவது பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறதுக்காக என்னோட மாமியார் வீட்டில் இருந்தப்போ என்னெல்லாம் என்னோட ரொட்டீன் ஒர்க் வந்து நான் பண்ணேன் அப்படின்றது தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிக்க போகிறேன். மாமியார் வீட்டுக்கு போனால் மேக்ஸிமம் பெருசாக எதுவும் வேலைலாம் எனக்கு வந்து இருக்காது. அங்கே போனாலும் ஷார்ப்பாக வந்து 4 மணிக்கெல்லாம் எந்திரிச்சிருவேன். அன்னைக்குமே அதே மாதிரி காலையில் 4 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு அந்த போர்ட்டிகோ இருக்கும், அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு வாசல்லாம் பெருக்கிட்டு எப்போவுமே வெளியில் கோலம் வந்து போட்டுருவேன். ஆனால் அன்னைக்கு என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போர்ட்டிகோலாம் வந்து பெருக்கிட்டு இருந்தேன். நைட்டு ஸ்ரதன் விளையாடிட்டு இருந்ததுனால எல்லாமே அப்படி அப்படியே தான் வந்து இருந்துச்சு. காலையில் நான் எந்திரிக்கும் போதே கூடவே அவருமே வந்து எந்திரிச்சிட்டாரு. எப்போவுமே எங்கள் மாமனார் வந்து பார்த்திங்கன்னா காலையில் எப்படியும் ஒரு 4:30 to 5 o'clock கண்டிப்பாக எந்திரிச்சிருவார். நான் போனதுலேருந்தே வந்து பார்த்திங்கன்னா நான் எந்திரிக்கிற டைம்க்கே எந்திரிச்சு நான் வாசலுக்கு கோலம் போட போகும்போது அவர் அங்கேயே தான் சுற்றி சுற்றி நடந்துக்கிட்டே இருப்பார். ஒரு வேளை நான் பயப்படுவேன்னு நினச்சாரா என்னெல்லாம் எனக்கு வந்து தெரியல. கோலம்லாம் போட்டு முடிச்சுட்டு வாசலில் விளக்கெல்லாம் வச்சதுக்கப்புறம் மேலே வந்து வாக்கிங் போக வந்து ஆரம்பிச்சிருவார். அன்னைக்கு என்னன்னு தெரியல, நல்லா டயர்டில் தூங்கிட்டாரு. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் அவரை டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய ஹஸ்பண்டை வந்து எழுப்பி கூப்பிட்டுட்டு வந்திருந்தேன். என்ன ஆச்சு அப்படின்னா, கேட் வந்து சாவி எப்போவுமே ரெகுலராக ஒரு இடத்துல வந்து வைப்பாங்க, வீட்டுக்குள்ளே இருக்கும். பார்த்தா வீட்டுக்குள்ளே தேடி பார்த்துட்டும் எங்கேயுமே சுத்தமாக சாவியே வந்து கிடைக்கவே இல்லை. அதனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் சுற்றி சுற்றி பார்த்துட்டு வெறும் போர்ட்டிகோ மட்டும் பெருக்கி விட்டுட்டு வாசல் வந்து என்னால் பெருக்க முடியல, கோலமுமே அன்னைக்கு வந்து போட முடியல. அதுக்கப்புறம் அந்த செம்பருத்தி செடி வந்து நம்ம வீட்டு மாமியார் வீட்டு வாசலில் வந்து இருக்கா, அது வந்து மாமனார் முன்னாடி நாளே கொஞ்சம் மொட்டாக இருக்கும் போதே பறித்து தண்ணியில் வந்து போட்டு வச்சிருவாரு. எனக்கு இந்த விஷயம் வந்து எப்போவுமே அப்படி தான் பண்ணுவார். பட் நான் இப்போ ஊருக்கு போனப்போ அதை சுத்தமாக மறந்துட்டேன். 2-3 நாள் கழிச்சு எங்கள் மாமியார்கிட்ட வியாழக்கிழமை தான் கேட்டிருந்தேன், மா ஏம்மா நம்ம வீட்டு செடியில் பூவே வைக்கிறது இல்லையா அப்படின்னு. இல்லை இல்லை, அப்பா வந்து உள்ளே தான் இந்த மாதிரி மொட்டா வந்து போட்டு வச்சிருக்காருன்னு சொன்னதுக்கப்புறம் தான் எனக்கு ஞாபகம் வந்துச்சு. நான் 2-3 நாளாக சாமிக்கு பூவே வைக்காம தான் விளக்கேற்றிட்டு இருக்கேம்மா அப்படின்னு சொல்லியிருந்தேன். காலையில் எங்கள் மாமியார் சொன்னது எனக்கு ஞாபகத்துக்கு வந்து வந்துருச்சு. எனக்கு என்னென்னா நான் எந்திரிச்சு அவங்கள எந்த விதத்துலையும் டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் ரொம்ப பொறுமையாக வந்து பண்ணிட்டு இருந்தேன். நைட்டு அங்கே வேலையெல்லாம் பார்த்துட்டு அவங்க படுக்கிறதுக்கே 10:30க்கு மேலே வந்து ஆகிடுது. ஆனால் எங்கள் மாமனார் ஷார்ப்பாக வந்து எந்திரிச்சிருவாங்க. எங்கள் மாமியார் காலையில் ஒரு 5:45 6 o'clock தான் வந்து எந்திரிப்பாங்க. எந்திரிச்சு முன்னாடியெல்லாம் 2 பேரும் சேர்ந்து வாக்கிங் போவாங்க. பட் இப்போ வந்து மாமியார் வாக்கிங் வந்து போகிறது வந்து இல்லை, அவங்களுக்கு கொஞ்சம் முட்டி வலி இருக்கிறதுனால அதை வந்து பண்ணுறது கிடையாது. ரொம்ப பொறுமையாக ஒரு ஒரு விஷயமும் பார்த்து பார்த்து பண்ணிகிட்டு இருந்தேன். பூஜை ரூமில் நிறைய சாமி ஃபோட்டோ வந்து வச்சுருப்பாங்க. எங்கள் மாமனார் காலையில் விளக்கேற்றினாரு அப்படின்னா எப்படியும் ஒரு 11 மணி வரைக்குமாவது விளக்கு வந்து எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி சாயங்காலமும் கண்டிப்பாக விளக்கேற்றிட்டு தான் அடுத்த வேலையே வந்து பார்ப்பாரு.
அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா காலையில் தூங்கி எந்திரிச்ச உடனே ஃபஸ்ட்டு சாமி ரூமுக்கு வந்து சாமி கும்பிட்டுட்டு தான் வந்து எப்போவுமே வந்து போவார். நான் என்ன பண்ணேன் அப்படின்னா இருந்த செம்பருத்தி எல்லாமே ஒன்று ஒன்று தான் வச்சுருந்தேன். பட் பூஜை ரூமே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக வந்து மாறிடுச்சு. ஒரு ஒரு தடவை ஊருக்கு போகும்போதும் நினப்பேன், இந்த பூஜை ரூமை வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா நீட் பண்ணி வச்சுட்டு வரணும், பூஜை பாத்திரம்லாம் வாஷ் பண்ணி வச்சுட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட் நான் ஒரு தடவையும் அதை பண்ணுறதே வந்து கிடையாது. அது ஏதாவது ஒரு சுச்சுவேஷனில் பண்ண முடியாமல் வந்து போயிடுது. கண்டிப்பாக அடுத்த தடவை போகும்போதாவது இதெல்லாம் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு தான் வந்து பூஜை ரூமுக்கு சாமிக்கெல்லாம் பூ வந்து வச்சுட்டு இருந்தேன். எல்லா பூவையும் வச்சு முடிச்சுட்டு வெளியில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் மாமியாரோட அம்மா ஃபோட்டோ வந்து இருக்கும், மாமனாரோட அம்மா ஃபோட்டோவும் வந்து இருக்கும். அதனால் ரெண்டு பேருக்கும் பூ வைக்கலான்னு சொல்லிட்டு ஒரு 2 செம்பருத்தி பூ மட்டும் எடுத்து வந்து வச்சுட்டேன். காலையில் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 4:40க்குள்ளே இங்கே ஏற்றுற மாதிரி தான் அங்கேயுமே விளக்கு வந்து ஏற்றி முடிச்சிட்டேன். என்ன வாசல் வந்து தண்ணி தெளித்து கோலம் போட முடியல, அது ஒன்று தான் கொஞ்சம் கஷ்டமாக வந்து இருந்துச்சு. சரி இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம பெருக்கி விட்டாச்சு. ரொம்ப நேரமாக அந்த சாவியை வந்து தேடிக்கிட்டே இருந்தோம், கிடைக்கவே இல்லை. கடைசியில் வந்து பார்த்திங்கன்னா அந்த போர்ட்டிகோலே ஒரு இடத்துல மாட்டி வச்சுருந்தாங்க. எப்போவுமே வீட்டுக்குள்ளே தான் வைப்பாங்க. பட் எங்கள் நாத்தனார் முன்னாடி நாள் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலில் ஆனுவல் டே இருந்துச்சு. அதனால் அவங்க முடிச்சுட்டு வர்றதுக்கு லேட் ஆகிடுச்சு. அவங்க வந்து ஓப்பன் பண்ணதுனால இங்கேயே வந்து மாட்டி வச்சுட்டு போயிட்டாங்க போல். நாங்கள் எப்படி அதை கவனிக்கலன்னு எனக்கு சுத்தமாக தெரியவே இல்லை. காலையில் எங்கள் மாமியார் ஒரு 5:30 மணி இருக்கும்னு நினைக்கிறேன். 5:30 5:45க்கு எந்திரிக்கும் போது தான் கேட்டிருந்தம்மா, சாவி எங்கம்மா அப்படின்னு கேட்கும்போது அவங்க வந்து சொன்னாங்க, இங்கே தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு விஷயம் என்னென்னா, பக்கத்தில் வாடகை விட்டுருக்காங்க. அந்த கேட் அன்னைக்குன்னு பார்த்து ஓப்பனில் தான் இருந்திருக்கு. எங்களுக்கு இதெல்லாம் தெரியாதுல்ல, அதனால கொஞ்சம் கஷ்டமாக தான் வந்து இருந்துச்சு, என்னடா அப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. காலையிலே வந்து பார்த்திங்கன்னா விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா சாம்பிராணி மட்டும் போட்டு விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சாம்பிராணி தான், கம்ப்யூட்டர் சாம்பிராணி தான் வந்து ஏற்றிருந்தேன். ஏன்னா நம்ம வீட்டில் போடுற மாதிரி அந்த தூள் சாம்பிராணியெல்லாம் போட்டால் ரொம்ப புகையாயிடும். ஒரு வேளை இவங்க எந்திரிச்சிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? ஏன்னா அன்னைக்கு நைட்டு வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி நாள் நைட்டு வியாழக்கிழமை ரெண்டு பேருமே மாமனார் மாமியார் ரெண்டு பேருமே பார்த்திங்கன்னா ரொம்ப நேரம் முழிச்சிட்டு இருந்தாங்க. அதனால் எனக்கு என்ன டவுட்னா, சரி இன்னைக்கு கொஞ்சம் லேட்டாக கூட எந்திரிக்கலாம் அப்படின்னு. எங்கள் மாமனார் ஆக்சுவலாக அன்றைக்கி ரொம்ப லேட்டாக தான் எந்திரிச்சார். 6:30க்கு தான் வந்து எந்திரிச்சு வெளியிலே வந்தார். எப்போவுமே அப்படி எந்திரிச்சு நான் பார்த்ததே இல்லை அவரை. ஷார்ப்பாக 4:30, 4 o'clock to 4:30க்குலாம் கண்டிப்பாக வந்து எந்திரிச்சு வாக்கிங் போக வந்து ஆரம்பிச்சிருவார். அதனால் அன்றைக்கி கொஞ்சம் லேட்டாக தான் வந்து எந்திரிச்சார். நானுமே வீட்டில் இந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணியெல்லாம் போட்டு முடிச்சிட்டேன். எங்கள் மாமியாரோட பூஜை ரூமை காமிங்கன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இதுதான் வந்து பூஜை ரூம். ஆக்சுவலாக ஹோம் டூருமே போடுங்கக்கா அப்படியெல்லாம் வந்து சொல்லியிருந்தீங்க. பட் அது எடுக்கிறதுக்கான டைம் எல்லாம் இல்லை. அது எடுத்தால் அது சரியாக இருக்குமா அப்படின்றது எனக்கு வந்து தெரியல. மேபி அது அவங்களுக்கும் ஏதாவது தப்பாக தெரிஞ்சிச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிலாம் யோசிச்சுக்கிட்டே வந்து இருந்தேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் ஹோம் டூர்லாம் வந்து வீடியோ எடுக்கல. இந்த ஃபோட்டோ எல்லாமே எங்கள் மாமியாரோட பூஜை ரூமில் வந்து இருக்கும். ரொம்ப அழகாக வந்து வச்சுருப்பாங்க. ஒரு நாளும் எங்கள் மாமனார் விளக்கேற்றுறதுக்கு மறக்கவே மாட்டார். என்னதான் எங்கள் மாமியார் அடிக்கடி சொல்லுவாங்க, என்னதான் உங்கள் அப்பா சாமி கும்பிட்றாருன்னு தெரியல, 10 நிமிஷம் 15 நிமிஷம் நின்று சாலிடாக சாமி வந்து கும்பிடுவார். நானுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய தடவை வந்து பார்த்துருக்கேன். அங்கே விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சுட்டு அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா வெளியில் இருக்கிற சாமி ஃபோட்டோ கிட்ட வந்து வந்தாச்சு.
இதில் வந்து ஒன்று எங்கள் மாமியாரோட அம்மா, என்னோட மாமனாரோட அம்மா. இவர் எப்போவுமே சொல்லுவார், எங்கள் வீட்டுக்காரர் அடிக்கடி, எங்கள் மாமியாரோட அம்மா வந்து இருந்திருந்தாங்க அப்படின்னா உன்னை இன்னும் எப்படி தெரியுமா பார்த்துருப்பாங்க. அவங்க வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாங்க எப்போவுமே, நீ தாண்டா கருப்பாக இருக்க, ஆனால் எனக்கு வர மருமக வந்து பேத்தி வந்து பயங்கர கலராக வருவா அப்படின்னு எப்போவுமே என்னை கூப்பிட்டு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. தேவி உன்னை பார்த்துருந்தாங்கன்னா ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்க, உன்னை எப்படி தெரியுமா கொஞ்சிருப்பாங்க அப்படின்னு அவர் அடிக்கடி சொல்லும்போது நான் யோசிப்பேன், ஐயோ இருந்திருக்கலாமே, அவங்களையும் நம்ம பார்த்து அவங்க கூடயும் கொஞ்ச நாள் இருந்திருக்கலாமே அப்படியெல்லாம் எனக்கு அடிக்கடி வந்து தோணும். ரொம்ப பாசமாக இருப்பாங்க அப்படின்னு அவர் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பார். அவங்களுக்கு சாமிக்கெல்லாம் ஃபோட்டோலாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சிட்டேன். ஒரு 5 நிமிஷம் அங்கேயே நின்று நல்ல மனசார சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அங்கேயுமே ஊதுவத்தி வந்து ஏற்றி வச்சுருந்தேன். ஏன்னா சாம்பிராணி போட்டால் அது பக்கத்து ரூமில் தான் மாமனார் மாமியார் 2 பேரும் தூங்கிட்டு இருக்காங்க, அதனால் டிஸ்டர்ப் ஆகிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு வெறும் சாம்பிராணி மட்டும் அந்த ஊதுவத்தி இருக்கும்ல அதை மட்டும் ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டேன். என்னென்னா மேக்ஸிமம் எல்லா வேலையுமே வந்து வீட்டில் மாமியார் தான் வந்து பார்ப்பாங்க. நான் ஏதாவது செய்கிறேம்மா, ஏதாவது ஹெல்ப் பண்ணுறேன்னா கூட பரவாயில்ல, உனக்கு ஏதாவது வேலை இருந்துச்சுன்னா நீ போய் பாரு, நானே பார்த்துக்கிறேன், இது சின்ன வேலை தானே நான் முடிச்சிடுறேன்னு சொல்லுவாங்க. சமையல்லேருந்து எல்லா வேலையுமே மோஸ்ட்லி அவங்க தான் வந்து பார்த்துப்பாங்கன்றதுனால எனக்கு எங்கள் மாமியார் வீட்டுக்கு போனால் பெருசாக வேலைலாம் எதுவுமே இருக்காது. இருந்தாலும் நானாக ஏதாவது வாலண்ட்ரியாக வந்து ஆமாம் இதை நான் பண்ணுறேன் நீங்கள் இருங்க அப்படின்னு ஃபோர்ஸ் பண்ணி சொன்னேன் அப்படின்னா தான் எங்கள் மாமியார் வந்து என்ன செய்ய விடுவாங்க. இல்லை அப்படின்னா வந்து நார்மலாக எனக்கு எப்படி பிடிக்குதோ அதே மாதிரி தான் நான் வீட்டில் வந்து இருப்பேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி தூங்கிட்டு இருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சுட்டு கிச்சனுக்கு போனேன். எப்போவுமே நைட்டில் பாத்திரம்லாம் வாஷ் பண்ணி வச்சுட்டு தான் தூங்கியிருப்பாங்க. ஆனால் பார்த்திங்கன்னா அன்றைக்கி காலையிலே கொஞ்சம் பாத்திரம் மட்டும் இருந்துச்சு. சரி அதனால் அந்த பாத்திரத்தெல்லாம் வாஷ் பண்ணலாம் அப்படின்னு எடுக்கும் போதே பயங்கர சத்தம். அது நிறைய பாத்திரம் இருந்ததுனால ஒன்று மேலே ஒன்று இருக்குது, எடுக்கும்போது சத்தம் வந்துருச்சு. கண்டிப்பாக அந்த சத்தம் கேட்டால் எந்திரிச்சு வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பொறுமையாக ஒரு ஒரு பாத்திரத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா எடுத்து வாஷ் பண்ணி வச்சேன். அதுக்கு முன்னாடி தான் ஞாபகம் வந்துச்சு, வாசலில் வந்து விளக்கே வைக்கல. பாத்திரம் வாஷ் பண்ணுறதுக்கு முன்னாடி வாசலில் வந்து விளக்கு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2 அகல் விளக்கு எடுத்துகிட்டு போய் வாசலில் வந்து விளக்கு வைக்கிறதுக்கு தான் வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தேன். நிறைய பேர் வீடியோவில் வந்து சொல்லியிருந்தீங்க, அக்கா உங்களோட வாசப்படியில் வந்து விளக்கு வைக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு சுத்தமாக அது ஞாபகமே இருக்கிறது இல்லை, அடிக்கடி அந்த விஷயத்த வந்து மறந்துடுறேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்குமே அப்படி தான் மறந்துட்டு வாசப்படியில் தான் விளக்கு வந்து வச்சுருந்தேன். இங்கே என்ன எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா, நம்ம எவ்வளோ நேரம் விளக்கேற்றி வச்சாலும் அந்த எண்ணெய் தீர்ற வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா விளக்கு குளிராமல் வந்து எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். பட் நம்ம வந்து பார்த்திங்கன்னா இங்கே நம்மளோட வீட்டில் காலையில் விளக்கேற்றணும் அப்படின்னா எவ்வளோ நேரம் வேணாலும் எரியும். ஆனால் சாயங்காலத்தில் ஏற்றவே முடியாது. ஏன்னா காற்றடிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே வந்து காற்றுல வந்து அணைஞ்சிக்கிட்டே வந்து இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்குலாம் எதுவுமே பண்ண முடியாது. இங்கே ஏற்றி முடிச்சுட்டு அந்த வாசல் பார்க்குறதுக்கே அவ்வளோ வந்து அழகாக வந்து இருக்கும். கீழே இதுதான் எங்கள் மாமியாரோட வீடு. ஆக்சுவலாக கீழே வந்து ஒரு ஹாலு, அதுக்கப்புறம் ஒரு மாஸ்டர் பெட்ரூமு, அதுக்கப்புறம் இன்னொரு பெட்ரூம் ஒன்று வந்து இருக்குது. உள்ளே ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்கும். அதே மாதிரி வெளியிலையுமே ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்கும், ஒரு கிச்சன், இவ்வளோ தான் வந்து கீழே வந்து இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இங்கேயே ரொம்ப நீட்டாக வந்து எங்கள் மாமியார் வீடெல்லாம் எப்போவுமே நீட்டாக தான் வந்து வச்சுருப்பாங்க. இந்த வெள்ளி செவ்வாயில் மறக்காமல் இந்த வேப்பிலை வந்து சொருகிறதுக்கு மறக்கவே மாட்டாங்க. ஒரு ஒரு தடவையும் எப்போ போனாலும் அதில் ஃப்ரெஷ்ஷாக வேப்பிலை வந்து தொங்கிட்டே இருக்கும். அதுவே ரொம்ப பாசிட்டிவான ஒரு வைப் வந்து கொடுக்கும். விளக்கெல்லாம் ஏற்றி முடிச்சுட்டு தான் பாத்திரம் வாஷ் பண்ணுறதுக்கு வந்து போனேன். ஒரு வழியாக இருந்த பாத்திரம் எல்லாத்தையுமே வந்து வாஷ் பண்ணி முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணுறது அப்படின்னு எனக்கு சுத்தமாக தெரியல. அவர்கிட்ட கேட்டிருந்தேன், மேலே வந்து மாடிக்கு வந்து போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் சரி அவருமே போகலாம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா அவரை கூட்டிகிட்டு அப்படியே வந்து மாடிக்கு தான் வந்து போயிருந்தேன். அதே மாதிரி கேட்டிருந்தீங்க சில பேர், அவங்க நாத்தனாருமே அங்கே தான் இருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், எங்கள் நாத்தனார் வந்து மாமியார் வீட்டுக்கு மேலே தான் வந்து இருக்காங்க. ஏன்னா 2 பேருமே ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. எங்கள் நாத்தனாருக்கு வீடு தனியாக இருக்குது. பட் இருந்தாலும் எங்கள் மாமனார் மாமியார் வந்து இங்கே இருக்கிறதுனால அவங்களுமே தனியாக தான் வந்து இருக்காங்க. நாங்கள் சென்னையில் இருக்கோம். அதை தாண்டி எங்கள் நாத்தனாரோட குழந்தை வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் படிக்கிறா. இவங்க 2 பேருமே ஒர்க்கிங் அப்படின்றதுனால அவளை பார்த்துக்கிறதுக்கு பெருசாக வந்து ஆள் இல்லை. அதனால் இப்போது எங்கள் மாமியார் வீட்டுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா வீடு கட்டிட்டு மேலே தான் வந்து இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கும் எங்கள் மாமனார் மாமியாருக்கும் ரொம்ப வயசாகுது. ஏதாவது முடியல அப்படின்னா கூட அவங்க இருக்கிறது தான் ஒரு பெரிய சப்போர்ட்னு கண்டிப்பாக வந்து சொல்லுவேன். ஏன்னா அவங்க இல்லை அப்படின்னா எதுனாலுமே டக்குன்னு பார்க்குறது ரொம்ப கஷ்டம். முன்னாடி எங்கள் நாத்தனார் வீடு வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் எங்கள் மாமியார் வீட்டுக்கும் அதுக்கும் ஒரு 20 நிமிஷம் 25 நிமிஷம் வந்து கண்டிப்பாக ஆகும். அதை தாண்டி எங்கள் நாத்தனார் வீட்டில் 2 பேருமே வேலைக்கு போகிறாங்க அப்படின்னும் போது எங்கள் நாத்தனார் பொண்ணு என்ன பண்ணுறாளோ அப்படின்னு நிறைய யோசனை யோசிச்சுக்கிட்டே வந்து இருப்பாங்க. பட் இப்போ இங்கே வந்ததுனால 2 பேருக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஓகேவா வந்து இருக்குது. ஏன்னா லேட் ஆனாலும் கீழே வந்து எங்கள் மாமனார் மாமியார் வந்து பார்த்துப்பாங்க, ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போகிறது அந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து பண்ணிகிட்ருக்காங்க. அதனால் எங்கள் நாத்தனாருமே ரொம்ப நிம்மதியாக வேலைக்கு போயிட்டு வந்துட்டுருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, எங்களுக்கு இருக்கிற ஒரு பெரிய நிம்மதி, எங்கள் மாமனார் மாமியார் வந்து தனியாக இல்லை, அவங்களுக்கு ஏதாவது ஒன்றுனா பார்த்துக்கிறதுக்கு நாத்தனார் இருக்காங்க அப்படின்ற நம்பிக்கையுமே எங்களுக்கு வந்து இருக்குது. அதனால தான் எங்களால் இங்கே நிம்மதியாக சென்னையில் வந்து இருக்க முடியுது. இல்லை அப்படின்னா ரொம்ப கஷ்டமாக தான் வந்து எங்களுக்குமே வந்து இருக்கும். மாமியார் பார்த்திங்கன்னா நைட்டே அடுத்த நாள் குருமா வைக்கிறதுக்கு சுண்டல் எல்லாம் ஊற வச்சுட்டாங்க. சரி பேசாமல் நம்ம குருமா செஞ்சுருவோமா அப்படி தான் வந்து யோசித்தேன். காலையில் பார்த்திங்கன்னா மணி கரெக்டாக இப்போ என்ன ஆச்சு, 5:45 ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஆமாம், ஆனால் வந்து சரி இவ்வளோ காலையில் செஞ்சு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தான் அவரை கூட்டிகிட்டு அதுக்கப்புறம் மாடிக்கு போகலாம் அப்படின்னு யோசித்தேன். அதுக்கு முன்னாடி வீடெல்லாம் நீட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சோஃபாவெல்லாம் வந்து இப்படி பண்ணி வச்சது வந்து ஸ்ரதன் தான். அவன் வந்து எந்திரிச்சிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் கதவெல்லாம் சாத்திட்டு சோஃபா எல்லாத்தையுமே வந்து நீட் பண்ணிகிட்ருக்கேன். நியூஸ் பேப்பர் எல்லாத்தையுமே எடுத்து எங்கெல்லாம் போடக்கூடாதோ எல்லா இடத்துலையும் வந்து போட்டு வச்சுருந்தான். இந்த 4 நாள் கண்டிப்பாக நாங்கள் போய் இருந்தது ரொம்ப அவங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்த மாதிரி தான் எனக்கு வந்து தோணுச்சு. ஏன்னா ஸ்ரதன் அவ்வளோ சேட்டை பண்ணிட்டு இருந்தான். சுற்றி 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 எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு அவன் பின்னாடி ஓடுறதுக்கே ஒரு ஆள் வந்து தேவைப்பட்டுச்சு. ஆனால் நாங்கள் ஊர்லேருந்து கிளம்பி வரும்போது எங்கள்லேருந்து அவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப கஷ்டமாக தான் வந்து இருந்துச்சு. என்ன பண்ணுறது, இவருக்குமே வேலை இங்கே தான் இருக்குது. இன்னும் சில பேர் வந்து கேட்டிருந்தீங்க, உங்களுக்கு கோயம்புத்தூரில் போய் செட்டில் ஆகணும்லாம் ஆசை இல்லையா அப்படின்னு. எனக்கு நிஜமாவே அந்த ஆசை ரொம்பவே இருக்குது. நான் கல்யாணம் ஆன புதுசுலேயே அவர்கிட்ட சொன்னது என்ன அப்படின்னா, தங்கம் நம்ம பேசாமல் ஊருக்கே போயிடலாமா அப்படி தான் வந்து கேட்டேன். ஆனால் அவருக்கு வந்து இங்கே சென்னையில் தான் வந்து அவருக்கான வேலை வந்து இருக்குது, என்னால் அங்கே வந்துலாம் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டாரு. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா எங்கள் மாமியார் மாமனாரோடு இருக்கிறது ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து வரல, இல்லை அவருக்கு ஆக்சுவலாக இங்கே தான் ஒர்க்கு, அதுதான் உண்மை. அதனால தான் இங்கேயே வந்து இருக்கோம். இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நாங்கள் வந்து அங்கே தான் வந்து போகிற மாதிரி இருந்திருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மேலே போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே தான் வந்து போனேன். இங்கே தான் நாத்தனார் வந்து வீடு கட்டியிருக்காங்க. இங்கேயுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன பால்கனி மாதிரி ஒன்று விட்டுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து கட்டியிருக்காங்க. மேலே வந்து போனேன். ஆல்மோஸ்ட் ஆயிடுச்சு, 6 o'clock ஆக போகுது. ஆனால் வந்து கொஞ்சம் கூட விடிஞ்ச மாதிரி சுத்தமாக தெரியவே இல்லை. இங்கே சென்னையிலலாம் எனக்கு தெரிஞ்சு நான் காலையில் ஒரு 5:30க்கெல்லாம் பார்க்கும்போதே ஓரளவுக்கு விடிய ஆரம்பிச்சிரும். இங்கே 6:30 வரைக்குமே சுத்தமாக விடியவே வந்து இல்லை, இருட்டாகவே தான் வந்து இருந்துச்சு. சரி அவரையும் மேலே வந்து வர சொல்லியிருந்தேன், ரெண்டு பேரும் சேர்ந்தே வாக்கிங் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு லைட் எதுனே தெரியல, நிறைய லைட் வந்து எரிஞ்சிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறமா தான் கண்டுபிடிச்சேன் இந்த லைட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஃபைனலாக லைட்டெல்லாம் கண்டுபிடிச்சிட்டு ஆல்மோஸ்ட் ஒரு 20 to 25 minutes வந்து பார்த்திங்கன்னா அப்படி நடந்துகிட்டே தான் வந்து இருந்தேன். எங்கள் மாமியார் கொஞ்சம் லேட்டாக தான் அன்றைக்கி எந்திரிச்சாங்க போல இருக்குது. ஆமாம், நான் வந்து தப்பாக சொல்லியிருக்கேன். அவங்க எந்திரிக்கும் போதே ஒரு 6:15 கிட்ட ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் மேலே வாக்கிங்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வந்து போனேன். இப்போ கரெக்டாக டைம் வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் அதான் 5:50 அந்த மாதிரி தான் வந்து இருக்கும். நல்ல காற்று, குளிர் வேறு. மேபி இங்கே மழை வந்து அடிக்கடி பெஞ்சிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பட் ரொம்ப ரிலாக்ஸாக வந்து இருந்துச்சு. ஆனால் ரொம்ப நேரம் இங்கே வந்து என்னால் நடக்க முடியல. ஏன்னா கால் வந்து அவ்வளோ ஜில்லுன்னு, உடம்பெல்லாம் வந்து ரொம்ப ஜில்லுன்னு ஆக ஆரம்பிச்சிருச்சு. அந்த காற்று கொஞ்ச நேரம் மேலே படுற வரைக்கும் நல்லா தான் இருந்துச்சு. ஆக்சுவலாக மாடி இதுதான், நீங்கள் ஷார்ட்ஸில் நிறைய பேர் வந்து பார்த்துருப்பீங்க. மாடி வந்து கொஞ்சம் நல்லா பெருசாகவே தான் வந்து இருக்கும். குட்டி குட்டியாக செடியெல்லாம் வச்சுருந்தாங்க. இந்த மேலே வந்து பார்த்திங்கன்னா மழை தண்ணி ஊற்றுறதுனால இந்த செடி எல்லாமே தொட்டியில் ஃபுல்லாகவே தண்ணி தேங்கி இருந்துச்சு. அதெல்லாம் வந்து கீழே கொஞ்சமாக தள்ளி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து தேவையில்லாமல் அந்த காஞ்சி போயிருக்கும்ல அதெல்லாம் உடச்சி விட்டுட்டு எதெல்லாம் தேவையில்லாமல் இருந்துச்சோ அதெல்லாம் வந்து கொஞ்சம் ரெடி பண்ணி வந்து வச்சேன். அதே மாதிரி அது என்ன சொல்கிறது, அந்த கொடி கொடியாக ஒரு செடி வந்து போகும்ல, அந்த செடி வந்து ரொம்ப கீழே வந்து இருந்துச்சு. அதனால் அதையுமே கரெக்டாக எடுத்து எல்லாத்தையும் செட் பண்ணி வச்சுட்டு கொஞ்ச நேரம் அங்கே வந்து இருந்தேன். அதுக்கப்புறம் சரி மாமனார் மாமியார்லாம் எந்திரிச்சிட்டாங்களான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி கீழே வரும்போதே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் மாமியார் வந்து கரெக்டாக எந்திரிச்சிருந்தாங்க.
கீழே வந்துட்டு அதுக்கப்புறம் கேட்டிருந்தேம்மா டீ போடவா அப்படின்னு கேட்டேன். டீ காஃபியெல்லாம் நான் போட்டு கொடுப்பேன். சில டைம் அவங்களேவும் வந்து போட்டுப்பாங்க. நானாக ஃபோர்ஸ் பண்ணி நான் போடுறேன் நீங்கள் உட்காருங்க அப்படின்னு சொன்னால் மட்டும்தான் எங்கள் மாமியார் உட்காருவாங்க. அம்மா நான் பண்ணுறேம்மா நீங்கள் உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படி தான் வந்து போட்டு கொடுப்பேன். பட் வந்து பார்த்திங்கன்னா இல்லைம்மா நான் ரெஸ்ட் ரூம்லாம் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி அவங்களுமே வந்து போயிட்டாங்க. அதனால் யூடியூப்க்கு வீடியோஸ் எல்லாம் எடிட் பண்ணுற வேலை கொஞ்சம் இருந்துச்சு. அது எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக உட்காந்து என்னோடய வேலையை வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஃப்ரைடே வந்து எங்கள் மாமியார் வீட்டில் மார்னிங் என்ன சொல்கிறது ஒரு 4 to 6:30 வரைக்குமே இப்படி தான் வந்து எனக்கு வந்து போச்சு. நிறைய பேர் உங்கள் மாமியார் வீட்டிலேருந்து விலாக் போடுங்க அதெல்லாம் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க. இந்த வீடியோவை உங்ககிட்ட ஷேர் பண்ணுறதுல நிஜமாவே எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அதே மாதிரி அக்கா கோயம்புத்தூர் வந்தீங்க, எங்கள் வீட்டுக்கு நீங்கள் வரவே இல்லை அப்படின்னு நிறைய பேர் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. நிறைய பேர் கூப்பிட்டு இருந்தீங்க. சில பேர் என்னை வந்து பார்த்துட்டுமே வந்து போயிருந்தீங்க. எல்லாருக்குமே வந்து ரொம்ப thanks. நாங்கள் கோயம்புத்தூர் வர்றதே வந்து பார்த்திங்கன்னா 3 மாதத்துக்கு ஒரு தடவை, 4 மாதத்துக்கு ஒரு தடவை தான் வரோம். லீவுமே அவருக்கு நிறைய கிடைக்காதுன்ற அப்படின்றதுனால ஒரு 3 நாள் 4 நாள் மேக்ஸிமம் போனால் 5 நாள் அவ்வளோதான் எங்களால் அங்கே இருக்க முடியுது. அதனால் எங்கள் மாமனார் மாமியாரோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கே சரி டைம் வந்து சரியாக இருக்குது அப்படின்றதுனால எங்களால் பெருசாக எங்கேயும் வெளியில் வந்து போக முடியல. அதுதான் காரணம் உங்களை வந்து மீட் பண்ண முடியாமல் போனதுக்கு. நிறைய பேர் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks. அதே மாதிரி நான் எந்த வீடியோ போட்டாலும் அதுக்குமே நிறைய சப்போர்ட் வந்து கொடுக்குறீங்க. எங்கே போனாலுமே அக்கா நீங்கள் தானே தேவிகா தானே, தேவிகா சிஸ்டர் தானே அப்படின்னு என்னை கண்டுபிடிச்சி என்கிட்ட அவ்வளோ அன்பாக வந்து பேசுகிறீங்க. உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டுக்கு ரொம்ப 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 thanks. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா இல்லையான்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறுபடியும் நாளைக்கு இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.